வணக்கம். டான் தமிழ் ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளோடு புலேந்திரன் சுலக்ஷன். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு பெட்ரோல் சீராக வழங்கப்பட்டு வருகிறது என பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தேவையான பெட்ரோல் சீராக வழங்கப்பட்டு வருகிறது என மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்திற்கு சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்து பதினையாயிரம் லிட்டர் பெட்ரோல் தேவை என கணிப்பிடப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இரண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டதாக பதில் அரசு அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் இன்று எரிபொருள் நிலையங்களுக்கு வடபிராந்திய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்படும் என உள்ளதாகவும் பதில் அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத சஜித் பிரேமதாசாவின் மிரட்டல்களுக்கு தாம் அஞ்சப்போவதில்லை என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுயாதீன உறுப்பினர்களாலும் ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் உள்ளூராட்சி மன்றங்களை முறையாக நிர்வகித்து செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் அதனை எம்மால் தவிர்க்க முடியாது. கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத சஜித் பிரேமதாசாவின் மிரட்டல்களுக்கு தாம் அஞ்சப்போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுமக்கள் அனைவரும் ரகசியமாகவே தமது வாக்குகளை பதிவு செய்தனர். இவ்வாறு ரகசிய வாக்குப்பதிவின் போது பிரஜைகள் யாரிடமாவது லஞ்சம் பெற்றிருக்கின்றனரா? இல்லை அல்லவா? சுயாதீனமான ஜனநாயகமான தேர்தலில் ரகசிய வாக்களிப்பும் ஒரு பகுதியாகும். ரகசிய வாக்களிப்பா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளருக்குரியதாகும். கொழும்பு மாநகர மேயர் தெரிவு எந்த வகையிலும் சட்டவிரோதமானதல்ல. இறுதி நேரத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தியினர் ரகசிய வாக்கெடுப்பு வேண்டாம் என கூறினர். தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டமைப்பதாக கூறவில்லை. அவ்வாறு இருக்கையில் தற்போது ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி அமைப்பது மக்கள் அனைவரை மீறும் ஆணையை மீறும் செயல் அல்லவா? தம்புள்ளையில் கட்சியின் தீர்மானத்திற்கு முரணாக ஆறு உறுப்பினர்கள் செயற்பட்டிருக்கின்றனர். கட்சியை ஒற்றுமையாக பேண முடியாத சஜித் பிரேமதாசாவின் அலட்டல்களுக்கு நாம் அஞ்சப்போவதில்லை. சுயாதீன உறுப்பினர்களாலும் ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் உள்ளூராட்சி மன்றங்களை முறையாக நிர்வகித்து செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் அதனை எம்மால் தவிர்க்க முடியாது என நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட கொடித்தொடை செய்கை பயனற்று போயுள்ளதுடன் இதில் பெருந்தொகையான நிதி இழக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் நிதி உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ள கொடித்தோடை செய்கை எதிர்பார்த்த இலக்கை அடையவில்லை எனவும் கொடித்தோடை கொள்வனவு மற்றும் பதப்படுத்தலுக்காக செயற்படுத்தி வந்த விற்பனை நிலையமும் முழுமையாக செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற நவீன விவசாயம் தொடர்பான கூட்டத்திலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நிய செலாவணியை பெற்றுக்கொள்ளும் வகையில் கமத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒன்றியத்தினர் ஆகியவற்றின் நிதி உதவியுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட கொடித்தோடை செய்கை பயனற்று போயுள்ளதாக ஏற்கனவே பல்வேறு தரப்புகளுடன் சுட்டிக்காட்டியிருந்தன. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருநூறு பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு குறிப்பிட்ட திட்டத்திற்கான உபகரணங்கள், நேர்பம்பிகள் உள்ளிட்ட பெருந்தொகையான உள்ளீடுகளும் உபகரணங்களும் வழங்கப்பட்டிருந்த போதும் இதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் உரிய செய்கைகளை மேற்கொள்ளவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கொடித்தோடை கொள்வனவு மற்றும் பதப்படுத்தல் என்பவற்றை நோக்கமாக கொண்டு அக்கராயன்குளம் பகுதியில் பல கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்ட விற்பனை மற்றும் சேகரிப்பு நிலையமும் தற்போது மூடப்பட்டு செயலிழந்துள்ளதாகவும் இதற்கென வழங்கப்பட்ட பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான உபகரணங்களும் பயன்பாடின்றி இருப்பதாகவும் அதன் பயனாளிகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்கள் இந்திய உயர்ஸ்தானிகரால் வரவேற்கப்பட்டனர். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தலைமையில் இலங்கையின் நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்கள் ஒன்றியத்தினருக்கான வரவேற்பு நிகழ்வு இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இந்திய மற்றும் இலங்கை அரசியலில் பெண்கள் வகித்து வரும் முக்கிய பங்கை சுட்டிக்காட்டிய சந்தோஷ் ஜா உலகளவில் இந்த இரண்டு நாடுகளும் பெண்கள் நலனில் முன்னிலை வகிப்பதாகவும் குறிப்பிட்டார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரின் வழிப்படுத்தலின் கீழ் இந்திய மற்றும் இலங்கை பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையேயான ஒத்துழைப்பும் வலுப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த மே மாதம் இலங்கை நாடாளுமன்றத்தின் இருபத்தி இரண்டு பெண் உறுப்பினர்களில் மூன்று பேர் இந்தியாவின் நாடாளுமன்ற ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நடத்திய ஆரம்ப வழிகாட்டல் திட்டத்தில் பங்கேற்றனர். எதிர்காலத்தில் ஜனநாயக மதிப்புகளையும் சிறந்த நிர்வாக அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளும் வகையில் இடம்பெற்ற வரவேற்பு நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் பெண் எம்பிக்களும் கலந்து கொண்டனர்.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் மோதல் இடம்பெற்றாலும் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஈரான் இஸ்ரேல் மோதலால் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என மக்கள் வீண் அச்சமடைய தேவையில்லை எனவும் எதிர்வரும் இரண்டரை மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மெட்ரிக் டன் மசகு எண்ணெய் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இம்மாத இறுதியில் மேலும் தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன் மசகு எண்ணெய் நாட்டை வந்தடைய உள்ளதெனவும் நீண்டகால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேலும் நான்கு மசகு எண்ணெய் கப்பல்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோலும் ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது மெட்ரிக் டன் ஓட்டோ டீசல் பத்தாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் சூப்பர் டீசல் என்பனவும் ஏற்கனவே முன்பதிவு செய்யப்பட்டு அவை பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. தற்போது நாட்டில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் எதிர்வரும் இரண்டரை மாதங்களுக்கு போதுமான அளவு என்பதுடன் இந்த முன்பதிவுகளும் இனிவரும் நாட்களில் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே மக்கள் வீண் அச்சம் கொண்டு வரிசைகளில் நின்று எரிபொருளை பெற்று வீடுகளில் தேவைக்கு அதிகமாக களஞ்சியப்படுத்த வேண்டாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் கீழான திட்டங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் ஆராய்ந்துள்ளார். மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து வெளியிட்ட ஆளுநர் ஆண்டின் இறுதி வரை காத்து கொண்டிருக்காது நேர காலத்துடன் திட்டங்களை செயற்படுத்தி முடிக்க வேண்டும் எனவும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை செலவு செய்து முடிக்காமல் இருக்க முடியாது எனவும் குறிப்பிட்டார். இதன் பின்னர் மகளிர் விவகார அமைச்சு, சமூக சேவைகள் திணைக்களம், தொழில்துறை திணைக்களம், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம், கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழு என ஒவ்வொரு திணைக்களத்தினதும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது கூட்டுறவுத்துறையை மேம்படுத்துவதற்காக தனியாருடன் போட்டியிடக்கூடியவாறு புத்தாக்க சிந்தனைகளை நோக்கி செயற்படுமாறு ஆளுநர் கேட்டுக்கொண்டார். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன், வடமாகாண ஆளுநரின் செயலாளர் நந்தகோபாலன், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் பொ வாகீசன், சமூக சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் செல்வி அகல்யா சகராஜா மற்றும் தொழில்துறை திணைக்கள பணிப்பாளர் திருமதி வனஜா, கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்கள ஆணையாளர் திரு நாகலிங்கநாதன், கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழுவின் திருமதி ப அபிராமி, கட்டடங்கள் திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் மற்றும் ஒவ்வொரு மாவட்டத்தினதும் கூட்டுறவு அபிவிருத்தி உதவி ஆணையாளர்களும் பங்கேற்றனர். நுவரேலியா அக்கரப்பத்தனை பிரதேச சபை தலைவராக சத்தியமூர்த்தி ரதிதேவி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நுவரேலியா அக்கரைப்பத்தனை பிரதேச சபை தலைவர் மற்றும் உப தலைவர் தெரிவு நேற்று பிற்பகல் லிந்துலை நாகசேனை நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர் திருமதி சத்தியமூர்த்தி ரதிதேவி திறந்த வாக்கெடுப்பு மூலம் பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அல்லிமுத்து பிரதீப் தினேசன் உப தவிசாளராகவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். அக்கரைப்பத்தனை பிரதேச சபைக்கான தலைவர் மற்றும் உபதலைவர் தெரிவு மத்திய மாகாண உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் A M K P K Samila Athapaththu தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக திருமதி ரதிதேவி, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக தேவராஜ் சந்திரகுமார் ஆகியோர் தலைவர் பதவிக்காக போட்டியிட்டனர். திறந்த வாக்கெடுப்பில் எட்டு வாக்குகள் கிடைக்கப்பெற்றதால் திறந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றது. எட்டு வாக்குகளை பெற்ற ரதிதேவி தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். எதிராக போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தேவராஜ் சந்திரகுமார் ஐந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டார். ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு சார்பில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி சார்பாக தெரிவான உறுப்பினர்கள் இருவர் வாக்களிப்பில் இருந்து விலகிக் கொண்டனர். உபதலைவர் தெரிவில் பிரதீப் தினேசன் பெயர் முன்மொழியப்பட்டது. அதனையடுத்து இரண்டாவது நபரின் பெயர் முன்மொழியப்படாததினால் பிரதீப் தினேசன் சபையின் உபதலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். அக்கரைப்பத்தனை பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் தலா நான்கு உறுப்பினர்களும், ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினரும் என பதினைந்து உறுப்பினர்கள் இங்கே காணப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகளில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் முழுமையாக மேற்கொள்ளப்படுவதுடன் அகழ்வாய்வுகளில் வெளிப்படைத்தன்மை அவசியம் எனவும் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் யுத்த குற்றங்களுக்கு இதுவரை உரிய வகையில் பொறுப்பு கூறப்படவில்லை எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கும்போது சிறுவர்கள், பெண்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்பு கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை பதிமூன்று இடங்களில் புதைகுழிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வழமையாக விடயமாக மாறிவிட்டது. செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த காலப்பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும். காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இந்த புதைகுழி அகழ்வுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். அகழ்வு செயல்பாட்டை நிறுத்தாது இதனை முழுமைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த புதைகுழி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன்.
இலங்கைக்கென தனித்துவமான உணவு பாதுகாப்பு குறியீட்டை உருவாக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் இலங்கைக்கென தனித்துவமான உணவு பாதுகாப்பு குறியீட்டை உருவாக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. உலக உணவு பாதுகாப்பு குறியீடு போன்ற குறியீடுகள் இலங்கையின் முழுமையான உணவு பாதுகாப்பு நிலைமையை சரியாக பிரதிபலிப்பதில்லை என்பதோடு கிடைக்கக்கூடிய தரவுகள் போதுமானதாக இல்லை அல்லது துல்லியமாக இல்லை என்பதுடன் கண்டறியப்பட்டுள்ளதனால் கொள்கை ரீதியான முடிவுகளை மேற்கொள்வது சிரமமாக அமைந்துள்ளது. அதனால் ஐந்து ஆண்டுகளில் இலங்கையில் உணவு பாதுகாப்பு தொடர்பான முன்னுரிமைகள் மற்றும் இலக்குகளை அடையாளம் கண்டு சரியான கொள்கை ரீதியிலான முடிவுகளை மேற்கொள்வதற்காக இந்த புதிய உணவு பாதுகாப்பு குறியீடு உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப கட்டமாக இலங்கைக்கு பொருத்தமான உணவு பாதுகாப்பு குறிகாட்டியை இனங்காணுதல் மற்றும் மூலோபாய திட்டம் ஒன்றை தயாரித்தல் தொடர்பான செயலமர்வு நேற்று முற்பகல் கொழும்பு சிட்டி சென்டரில் இடம்பெற்றது. உணவு பாதுகாப்பு நிபுணர் குழு, உணவு மற்றும் விவசாய அமைப்பு, உலக உணவு திட்டம் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த செயலமர்வை நடத்தியது. செயலமர்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில குணரத்ன, இலங்கைக்கென தனித்துவமான மிகச்சரியான குறிகாட்டியை உருவாக்குவது நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் உணவு பாதுகாப்பு இன்றியமையாத ஒரு படியாகும் என தெரிவித்தார். இந்த செயலமர்வில் சிரேஷ்ட பேராசிரியர் புத்திக மாரப்பே, சிரேஷ்ட பேராசிரியர் ஜீவிகா வீரகேவா மற்றும் உணவு பாதுகாப்பு நிபுணர் குழு உறுப்பினர்கள், அரச நிறுவனங்கள், பல்கலைக்கழக உணவு மற்றும் விவசாய அமைப்பு, உலக உணவு திட்டம் என்பவற்றின் பிரதிநிதிகள் மற்றும் தனியார் துறை பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர்.
விமான விபத்துக்களை புலனாய்வு செய்யும் பணியகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கை திடீர் விமான விபத்துக்களை புலனாய்வு செய்யும் பணியகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் முப்பத்தி நான்காம் இலக்க இலங்கை சிவில் விமான சேவைகள் அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் இலங்கை வான்பரப்புக்குள் இடம்பெறுகின்ற விமான விபத்துக்கள் மற்றும் சம்பவங்களை புலனாய்வு செய்யும் பொறுப்பு அதிகார சபைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இடம்பெற்ற சர்வதேச விமான சேவைகள் அமைப்பின் சரியான தொழிற்பாட்டு கண்காணிப்பு கணக்காய்வின் போது விமானங்களின் திடீர் விபத்துக்கள் மற்றும் சம்பவங்கள் தொடர்பான புலனாய்வு செய்வதற்கான சுயாதீன செயன்முறையொன்று இல்லாமை பற்றிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதற்கமைய சுயாதீன நிறுவனமாக இலங்கை திடீர் விமான விபத்துக்களை புலனாய்வு செய்யும் பணியகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான சட்டமூலம் தற்போது சட்டவறிஞரால் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்திற்கு இன்னும் சில ஏற்பாடுகள் அறிமுகப்படுத்த வேண்டியுள்ளமையை அந்த தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதற்கிணங்க குறித்த ஏற்பாடுகளை உட்சேர்த்து சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
மட்டக்களப்பில் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்கு நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதை காண முடிகிறது. ஈரான் இஸ்ரேல் மோதல் நிலைமையினால் இலங்கையில் பெட்ரோல் தட்டுப்பாடுகள் ஏற்படலாம் என்ற அச்சம் காரணமாகவே மக்கள் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் முண்டியடிப்பதை காண முடிகிறது. மட்டக்களப்பு நகரில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று எரிபொருளை பெற்றுச் செல்கின்றனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை என மட்டக்களப்பு மாவட்ட அரசு அதிபர் ஜே ஜே முரளிதரன் அறிவித்துள்ளார். மாவட்டத்தில் பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் அதிகமாக காணப்படுவது தொடர்பாக அரசாங்க அதிபரிடம் வினவிய போதே அதனை மறுத்த அவர் போதிய அளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக குறிப்பிட்டார். மக்கள் வீணாக சென்று வரிசையில் நிற்க வேண்டாம் எனவும் மட்டக்களப்பு அரசு அதிபர் வினயமாக கூறியுள்ளார். இத்துடன் DAN TAMIL ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் எமது பிரதான செய்திகளை இரவு எட்டு மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.